பானு இக்பாலுடைய விருது எனக்கு கிடைச்சிருக்கு. நான் கண்டிப்பாக இலக்கியச்சுடர்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். நான் பானு இக்பால் விருது தான் இதை நான் சொல்லுவேன். அப்படி சொல்ல தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், புக்கு பற்றிலாம் சொல்ல தேவையில்லை. எனக்கு நம்ம பானு இக்பாலுக்காக நான் வந்திருக்கேங்கிறதுனால பானு இக்பால் பற்றி ஒரு சின்ன விஷயங்கள். கடவுளுக்கும் எனக்கும் ரகசிய உடன்படிக்கை உண்டு. நண்பர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நான். என்னோட நண்பர்களாக வந்திருக்காங்க. நைனார் நேற்று தான் பழக்கமானாங்க, நேற்று எனக்காகவே வந்திருக்காங்க. இப்போ நான் ரொம்ப அது மாதிரி தான் பானு இக்பாலோட நான் ஃப்ரெண்ட் ஆகணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு அமையவே இல்லை. குறிப்பிட்ட காலத்தில் ரொம்ப அதிகமான ஃபேஸ்புக் பார்த்தா எல்லாமே பானு இக்பால், பானு இக்பால். குறிப்பிட்ட காலம்தான். திடீர்னு பார்த்தா அவங்க இறப்பு செய்தி வருது. ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். அப்போ நான் ஆனால் கடவுள்கிட்ட நானே சொல்லி, நல்ல வேளை இந்த அம்மாவை எனக்கு நீங்கள் ஃப்ரெண்டாக இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனால் இப்போ சமீபமாக பானு இக்பால் பற்றின ஏதாவது அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 2 வருஷம் ஆச்சு இல்லையா? இந்த 2 வருஷத்துல பானு இக்பால் தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் என்னோட நினைவுக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி தான் லாந்தர் பதிப்பகம் வந்து அவங்களுடைய புக்கு, நான் வந்து இக்ரா ஆன்லைன் புக் ஷாப் அப்படிங்கிற பேரில் புத்தக விற்பனை பண்ணிட்டு இருக்கேன். அதனால லாந்தர் பதிப்பகத்துலேருந்து எனக்கு புத்தகங்கள் அனுப்பிவிட்டுருந்தாங்க. வீடு ஃபுல்லாக வந்து அந்த மனப்பொலிவின் மாயவாசனை அந்த புக்கு இருந்துச்சு. எங்கள் அம்மா பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த ஃபோட்டோ தான் பார்த்துட்டு, இந்த பொண்ணு நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னாங்க. இல்லைம்மா, நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு. இல்லை இல்லை, நம்ம சொந்தக்கார பிள்ளை மாதிரி இருக்குது அந்த முகச்சடம்னு. இன்னைக்கு நண்பரோட பேசிகிட்டு இருக்கும்போது பானு இக்பாலை தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பானு இக்பால் நான் பார்த்த மாதிரியே எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு முகம், யார் பார்த்தாலும் நம்ம வீட்டு புள்ள அப்படிங்கிற ஒரு பரிச்சயமான முகம். அவங்க பேரால இந்த விருது எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இங்கேருந்து போகும்போது நான் பானு இக்பால் என்னுடைய தோழி நான் கூட்டிட்டு போய் என் வீட்டில் வைப்பேன். அந்த ஒரு மனநிறைவு. இந்த விருதுக்காக என்னை தேர்ந்தெடுத்த குழுவினருக்கு கண்டிப்பாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜஸக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும்.